அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனல்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வகையில் மதுரை முத்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சாதகமாக அவருடைய வீடியோவில் பேசியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் இருக்கக்கூடிய நிறைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்று ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது அப்படின்றதையும் அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேனலில் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வருமானத்திற்காக இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்க இதுல அவங்க ஒரு அரசியல் குறித்து பேசுறாங்க அப்படின்றது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சும்மா நடிச்சமா போனோமா அப்படின்னு இல்லாம ஒரு அரசியல் குறித்தும் தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடு குறித்தும் ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா நிச்சயமாக மக்கள் பாத்தீங்கன்னா அவங்க மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த வகையில மதுரை முத்து அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய லைவ் வீடியோல பேசிட்டு இருக்கும்போது அதுல கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா சீமானை குறித்து பேசுங்க அப்படின்ற கேள்விக்கு மதுரை முத்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக நம்ம அனைவருமே அதிக அளவில் போற்ற வேண்டிய ஒரு நபரை இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்புல வச்சு பார்க்காம வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும், ஏன்னா அவர் ஒரு தலைமைக்கு வந்தாரு அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாறுதல்கள் ஏற்படும் அப்படின்னும், மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே நிச்சயமாக சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்றத மதுரை முத்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிற்கு சீமான் தேவை அப்படின்றதுல துவங்கி சீமானை முதல்வராக தான் ஆக்கி பாருங்க, அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றங்களை நம்ம பார்க்க போறோம் அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் ஆதரவாக பேசியிருக்காரு மதுரை முத்து. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சில காப்பிரைட்ஸ் காரணங்களால நினைக்க முடியாது. இந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மதுரை முத்தோட யூடியூப் சேனல்ல போய் பார்க்க முடியும். ஒரு காமெடி நடிகராக இருக்கக்கூடிய மதுரை முத்து பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து இந்த அளவுக்கு சாதகமாகவும் சீமானுடைய அரசியல் மேல இந்த அளவுக்கு ஒரு பற்றுடனும் பேசுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம விஜய் டிவியில் இருக்கக்கூடிய பிரியங்கா, ஈரோடு மகேஷ், கோபிநாத், தாடி பாலாஜி இது போன்ற நபர்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற எல்லா இடங்கள்லையுமே சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் குறித்தும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சீமானுக்கு வருங்காலத்தில் ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜய் அவார்ட்ஸும் நடத்த போறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுல சீமானுக்கு விருது கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரப்போற ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா நீயா நானாவில் மீண்டும் சீமான் அவர்கள் வரப்போறாரு அப்படின்னு ஒரு தகவலை கோபிநாத் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாகவே விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களும் விஜய் டிவி தொலைக்காட்சியும் பார்த்தீங்கன்னா விஜய் தொலைக்காட்சியும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான பல விஷயங்களை செய்ய போறாங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.